அனைவருக்கும் மாலை வணக்கம். உங்கள் அனைவரையும் Gnana Tamil சார்பாகவும் BHF சார்பாகவும் அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து Self Healing அப்படிங்கிற விஷயத்தோட பார்ட் 2 பார்க்க போறோம். பார்ட் 1ல வந்து நம்ம செல்ஃப் ஹீலிங்னா என்ன, அது எத்தனை வகைப்படும், அதெல்லாம் பத்திலாம் பேசிட்டு இருந்தோம். ஸோ அதை பத்தி ஒரு சின்ன குறிப்பு நம்ம பார்த்துட்டு இன்னைக்கு செஷனுக்குள்ள போகலாம். அந்த ஹீலிங், அதை சுயமா குணமாகிறது அப்படிங்கிறது வந்து உடல் அளவுல மட்டும் கிடையாது. உடல் அளவுல இருக்கும், மனதளவுல இருக்கும், நம்ம அறிவு அளவுல இருக்கும், நம்ம ஆன்மீக அளவுலயும் இருக்கும். ஸோ இப்படி எல்லா அளவுலயும் வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதங்கள்லையும் நமக்கு வந்து ஹீலிங் நடக்கும். ஸோ இந்த ஹீலிங் ப்ராசஸ், இந்த குணமாகிற ப்ராசஸ் வந்து அது ஒரு ஸ்டெப் ப்ராசஸ் கிடையாது. ஒரு தடவை நடந்ததுக்கு அப்புறம் இனிமே நம்ம வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது அப்படின்னு நமக்கு பல பேர் அப்படி நினைச்சிட்டு இருப்போம். அது வந்து ஒரு தப்பான புரிதல். அந்தந்த நேரம், அந்த ஹீலிங்க்கான நேரம் வரும்போது ஒரு ஒரு அளவுலையும் ஒரு ஒரு ஹீலிங் வந்து நடந்துகிட்டே இருக்கும். ஸோ ஒரு தடவை நம்ம வந்து கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறதுக்காக மறுதடவை கஷ்டப்படுவோன்றதும் கிடையாது. ஒரு தடவை அது வந்து ரொம்ப எளிதா இருந்தது அப்படிங்கிறதுக்காக அடுத்த தடவையும் எளிதா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. ஸோ அதே மாதிரி இந்த ஹீலிங்க்கு வந்து நம்ம டைம் அப்படிங்கிறது நம்ம கொடுக்கணும். என்னதான் வந்து டைம் வந்து நமக்கு நிறைய நேரம் அப்படிங்கிறது நமக்கு நிறைய இட்டர்னல் அப்படின்னு இருந்தா கூட நமக்கான அந்த எனர்ஜி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு பிறவி எடுக்கும் போது நம்ம ஒரு டிஃபைன்ட் எனர்ஜியோட தான் வருவோம். ஸோ அந்த எனர்ஜிங்கிறது நமக்கு இங்க லிமிட்டெட் தான். ஸோ டைம் வந்து நிறைய இருக்கு ஸோ அந்த ஹீலிங் ப்ராசஸ்க்கு. ஆனால் எனர்ஜி அப்படிங்கிறது வந்து டிஃபைன்டா இருக்குன்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ஹீலிங் வந்து நடக்கும் போது நம்ம ஓவரா வந்து அனலைஸ் பண்ணக்கூடாது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு சூழ்நிலை வந்து நம்மளோட வாழ்க்கையை புரட்டி போடும் போது அது வந்து நெகட்டிவா இருந்தாலும் சரி, பாசிட்டிவா இருந்தாலும் சரி, அது நடந்ததுக்கு அப்புறம் நம்ம வாழ்க்கை வந்து எந்த மாதிரியா மாறி இருக்கு அப்படிங்கிறத நம்ம கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம திரும்பி பார்த்தோம்னா அந்த சூழ்நிலை வந்து நமக்கு நிறைய விஷயங்களை வந்து கத்துக் கொடுத்துருக்கு, நிறைய அனுபவங்களை கத்துக் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இப்ப நீங்க உங்க வாழ்க்கையில நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா சில அவமானங்களா இருக்கலாம், இல்ல சில பேர் ஒரு வார்த்தை சொன்னாங்கன்றதுக்காக நம்ம வாழ்க்கையோட அந்த ஸ்டைலையே நம்ம மாத்திருப்போம். இப்படி சில சில சூழ்நிலைகள் வந்து நம்ம அந்த நபரை அந்த சூழ்நிலைக்குள்ள நம்மளோட எதிர்த்திருந்த நபரை பத்தி பேசாம அந்த சூழ்நிலையில நம்ம என்ன கத்துக்கணும், அதுல எப்படி வந்து நம்ம வந்து பாசிட்டிவா பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து எப்பவுமே நம்ம கவனத்துல வச்சுக்கணும். அதே போல இந்த ஹீலிங் அப்படிங்கிறது வந்து எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எந்த விஷயத்த வந்து நம்ம யோசிக்கும்போது ஒரு டென்ஷன், ஒரு இறுக்கம் நம்ம உடம்புல வருது அப்படின்னா, அந்த விஷயத்துல வந்து நமக்கு வந்து ஒரு குணம் ஆக வேண்டியது இருக்கு. இல்லன்னா வந்து ஒரு சரியான புரிதல் வந்து நமக்கு அத பத்தி வேணும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும். இப்ப வந்து ஒரு சூழ்நிலை வரும்போது, அந்த சூழ்நிலையினால நம்ம சோகமா இருக்கிறதோ, இல்ல அதனால வந்து ஒரு கோவமா இருக்கிறது வந்து ஒரு இயல்பான விஷயம் தான். ஆனா அந்த கோவம் எத்தன நாள் நீடிக்குது? ரொம்ப நாள் இருக்கு. இல்ல அந்த துக்கம் வந்து நமக்கு ரொம்ப நாள் இருக்கு. அத பத்தி நெனச்சாலே வந்து எப்பயோ நடந்த ஒரு விஷயத்த இப்ப நெனச்சாலும், நம்ம உடம்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு இறுக்கத்த கொண்டு வருது அப்டின்னா, அதுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு சரியான புரிதல் நமக்கு இன்னும் வரல அப்படிங்கிறத நமக்கு அது உணர்த்துது. சில சமயங்கள்ல ஏற்கனவே அந்த காயம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆறியிருக்கும். ஆனா, அந்த தழும்பு நமக்கு இருக்கு இல்லையா? ஒரு சின்ன சில சமயங்கள்ல காயம் படும். ஆனா, அந்த தழும்பு இருக்கிறது போல, அந்த ஒரு ஏதோ ஒரு ஒரு சப்டில் லெவல்ல வந்து இன்னும் வந்து அந்த விஷயம் ஆறாம இருக்கு அப்படிங்கிறதையும் நமக்கு வந்து சில சமயங்கள்ல உணர்த்தும். சில அதாவது ஒரு ரெசிடியூ மாரி இருக்கும் அந்த சம்பவம் நம்ம வாழ்க்கையில. ஸோ, அத வந்து இன்னும் நமக்கு சரி பண்றதுக்காக அந்த பாஸ்ட்ல இருக்கிறது வந்து நமக்கு வந்து திரும்ப திரும்ப நமக்கு வந்து நம்ம ஞாபகத்துல கூட சில சமயங்கள்ல வரலாம். ஸோ எந்த நேரமும் நமக்கு இந்த சூழ்நிலைகள வந்து நம்ம வந்து ஓவரா ஆராயக்கூடாது. இது நமக்கு என்ன கத்துக் குடுக்க வருது? இதனால நான் என்ன பண்ணணுங்கிறது இல்லாம, ஒரு சமநிலை மனநிலையோட நம்ம வந்து அந்த சூழ்நிலையவோ, இல்லன்னா அந்த பிரச்சனையவோ நம்ம வந்து ஆராய்ஞ்சு பார்க்கணும். அப்படிங்கிறத நம்ம இதுலருந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஹீலிங் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, எப்பல்லாம் நடக்கும்? இது ஏதாவது ஒரு ப்ராசஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தா, ஒரு மேலோட்டமா வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாறுதல் நம்ம வாழ்க்கை வந்து ஒரு பிரச்சனை வந்ததுக்கப்புறம், இந்த ஹீலிங் நடக்கும்போது ஒரு 8 ஃபேஸ வந்து நம்ம வந்து கடக்க ஆரம்பிப்போம். அந்த 8 ஃபேஸ் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். இது கட்டாயம் எல்லாரும் இந்த 8 நிலையையும் கடந்து போவாங்கன்றது கிடையாது. பொதுவா நமக்கு வந்து இந்த 8 நிலைகள் வந்து இருக்கும். சில பேருக்கு ஒரு நிலைய வந்து இல்லாம, இப்போ ஒரு 3வது நிலையிலருந்து சில பேர் வந்து டைரக்ட்டா 5வது நிலைக்கு கூட போகலாம். ஸோ இந்த 8 நிலைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். ஸோ முதல்ல எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஹீலிங் நடக்கிறது வந்து எப்பவுமே ஒரு பிரம்மாண்டமா இருக்கும். நம்ம வாழ்க்கையே புரட்டி போடும் அப்படிங்கிற மாரி ஒரு நினைப்பு வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஆனா, அது சில சமயங்கள்ல அப்படி இருக்காது. சில சமயங்கள்ல ரொம்ப சாதாரணமா, ரொம்ப இயல்பா இருக்கும். நம்மளோட அந்த மாற்றம் அப்படிங்கிறது, நமக்கு அந்த ஹீலிங் அப்படிங்கிறது ரொம்ப இயல்பாவும், ரொம்ப ஒரு ஆர்டினரியாவும் கூட சில சமயங்கள்ல இருக்கும். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து சில சமயங்கள்ல ஒரு பெரிய நிகழ்வு நம்ம வாழ்க்கையில நடக்கும். அதாவது நம்ம யார் மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கோமோ, அவங்க வந்து இந்த உலகத்த விட்டு போயிருக்கிற மாரி சில சமயங்கள்ல இருக்கும். நம்ம எத வந்து நம்ம வாழ்க்கை அப்படின்னு நெனைச்சிட்டு இருந்தோமோ, அது நம்மள விட்டு போயிருக்கலாம். இல்ல வேலை போயிருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு பெரிய ஒரு மாற்றம் திடீர்னு, அதாவது பார்த்தீங்கன்னா, அந்த மாரியான சில நிகழ்வுகள் வந்து நடக்கும். அப்படி நடக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம வந்து அந்த மாறாம நம்ம வந்து அப்படியே ஸ்டக் ஆயிட்டு இருப்போம். ஐயோ! இதுதான் என் வாழ்க்கைன்னு நெனச்சிட்டு இருந்தேனே! ஆனா இப்படி ஆயிடுச்சே! நான் இப்ப என்ன பண்ண போறேன்? அப்படிங்கிற அந்த உணர்வுங்கிறது, அந்த நிகழ்வு நடந்த உடனே எல்லாருக்குமே இருக்கும். ஓகே. ஒரு 1 வாரம் இருக்கலாம், இல்ல 2 வாரம் இருக்கலாம், இல்ல ஒரு 1 மாசம் கூட வச்சுக்கலாம். ஆனா, இதையே அந்த இதுலருந்து, அந்த சூழ்நிலையிலருந்து வெளில வராம இருந்தோம் அப்டின்னா, நமக்கு ஹீலிங் ப்ராசஸ் ஆரம்பிக்கவே இல்லன்னு அர்த்தம். ஸோ நம்ம வந்து அந்த முதல் கட்டம், இந்த மாரி ஒரு பெரிய நிகழ்வு நடக்கும்போது, நமக்கு வந்து அந்த ஹீலிங் அதோட ஃபர்ஸ்ட் கட்டத்துல நம்ம நிலையில இருக்கோம். அதாவது மாற்றம் வர வரைக்கும் நம்ம மாறாம இருக்கிறது. ஆனா, இந்த மாரி ஒரு பெரிய மாற்றம், அதாவது ஒருத்தர் வந்து இந்த உலகத்த விட்டு போறாங்கன்றதுக்கு முன்னாடி அந்த விஷயத்த மட்டும் தவிர்த்து, இப்ப இந்த வேலைக்கு வேல இல்லாம போறது, அந்த மாரியான விஷயங்கள்லாம் முன்னாடியே சில ஹிண்ட் நமக்கு கிடைச்சிருக்கும். ஆனா, நம்ம வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்துகிட்டு, அந்த ஹிண்ட்ட வந்து நம்ம எடுத்துக்காம, நம்ம வேலைய வந்து மாறாம இருந்திருப்போம். இல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து பிரேக் ஆகுது அப்டின்னா, அதுக்கு முன்னாடியே நெறைய விஷயங்கள் நடந்திருக்கும். அவங்க கூட வந்து நமக்கு ஏதாவது ஒரு மனஸ்தாபம் இருந்திருக்கும். அத நம்ம சரி பண்ணாம இருந்திருப்போம். சரி சரியாயிடும், சரியாயிடும் நம்ம அப்படியே போயிட்டு இருந்திருப்போம். இந்த மாரி நெறைய ஹிண்ட் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா, அது எல்லாமே நம்ம வந்து கவனிக்காம, மாற்றம் வர்ற வரைக்கும், இந்த இந்த மாற்றம் வந்து நம்ம மாறுனா தான் அப்படிங்கிற மாரியான ஒரு மாற்றம் வர வரைக்கும், சில பேர் வந்து அங்கேயே இருப்பாங்க. ஸோ இது வந்து முதல் நிலை. இந்த 2வது நிலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, எப்படி இருக்கும் அப்டின்னா, அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. இந்த சூழ்நிலை அவ்ளோ கம்ஃபர்டபுளா இருந்திருப்பாங்க அந்த சூழ்நிலையில. ஆனா, என்னதான் அந்த அவங்க என்ன ஒரு ஹேபிட்ல இருந்தாங்களோ, அது வந்து அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்த குடுத்திருக்கவே குடுத்திருக்காது. அந்த சேம் ரொட்டீன் அப்போ அது அதே ரிசல்ட்ட தான் குடுக்கும். அதாவது இப்போ ஒரு நமக்கு வந்து ஒரு நல்ல வேலை வேணும்னு நம்ம நெனச்சிட்டு இருக்கோம். இப்ப பாத்துட்டு இருக்க வேலை வந்து ஒருத்தருக்கு பிடிக்கல. அவருக்கு வந்து ஒரு கனவு வேலை இருக்கு. அந்த கனவு வேலைய வந்து அவரு எடுக்க அத அந்த வேலைய அவரு வாங்கணும் அப்டின்னா, அவர் என்ன செய்யணும் முதல்ல? அந்த வேலை வந்து எந்தெந்த கம்பெனில இருக்கு? அதுக்கு அவர வந்து தயார்படுத்திக்கணும். இந்த மாரி நெறைய விஷயங்கள வந்து அவரு வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்கணும். அந்த மனசுல அந்த ஓரமா அந்த இப்ப பாத்துட்டு இருக்க வேல புடிக்கல அப்படிங்கிற அந்த எண்ணம் வரம்போதே, அவரு சரி நமக்கு புடிச்சமான வேல பண்ணணும்னா, அதுக்குன்னு தான் என்னலாம் செய்யணும் அப்படிங்கிறத வந்து குறிப்பெடுத்து, அத நோக்கி போயிருக்கணும். ஆனா, அந்த மாரி போகாம, "பாக்கலாம் இந்த வேலைய எத்தன நாள் போதோ போட்டும்" அப்படின்ற மாரியான ஒரு மனநிலையில இருந்தாங்கன்னா, அப்படியே இருக்கும்போது, எதுவுமே அவங்க வாழ்க்கையில மாறப்போறதில்ல. அந்த கனவு வேலைன்னா அவர நோக்கி வரப்போதா? வரவே வராது. அதற்கான முயற்சி அவர் எடுத்தாருன்னா, கட்டாயம் அது வந்திருக்கும். ஆனா, இப்ப வந்து அந்த கம்பெனிய ஒரு லே ஆஃப் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு பார்க்கறதுக்கு எப்படி தெரியும்? ஐயோ! இந்த கம்பெனியில இவரு வேல பார்த்துட்டு இருந்தாரு. இத்தன வருஷம் வேல பார்த்திருக்காரு. ஆனா, இவர வந்து வேலைய விட்டு தூக்கிட்டாங்கன்ற அந்த ஒரு பச்சாதாபம் நமக்கு மத்தவங்களுக்கு இருக்கும். அவரே என்ன நெனைப்பாரு? நான் இவ்வளோ நாள் கம்ஃபர்டபுளா எனக்கு இந்த வேல புடிக்கலனாலும் நான் இந்த வேலைய பார்த்துட்டு இருந்தேன். ஒரு சம்பளம் மாசம் வந்துட்டு இருந்தது. இப்படி கம்பெனி வந்து இப்போ ஒரு எக்ஸ்டர்னலா ஒரு சூழ்நிலை வருது. அந்த கம்பெனிய அவர் வேலைய விட்டு தூக்கிடுச்சு. கொஞ்ச நாள் புலம்பிட்டு இருப்பாரு. அப்புறம் என்ன பண்ணுவாரு? அவரு அடுத்த வேலைய நோக்கி அவருக்கு போணுங்கிறதுக்காக நெறைய அந்த வேலை கிடைக்கிறதுக்காக அவர் நெறைய விஷயங்கள் அவர் பண்ணியிருப்பாரு. கடைசில வந்து அவரு என்ன வேல வந்து அவரு ஒரு கனவு வேலையா நெனச்சிருந்தாரோ, ஒரு ட்ரீம் ஜாபா நெனச்சிட்டு இருந்தாரோ, அது வந்து அவருக்கு கிடைச்சிருக்கும். ஆனா, இத வந்து அந்த லே ஆஃப் ஆகம்போது, அந்த கம்பெனியிலருந்து அவர வேலைய விட்டு தூக்கும்போது, அவரு என்ன நெனச்சிருப்பாரு? அவங்க வீட்ல இருக்கவங்க என்ன நெனச்சிருப்பாங்க? இப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலை ஒரு வாழ்க்கையில வந்துருச்சே! இப்ப நம்ம என்ன பண்றது? இவ்ளோ நாள் வந்து ஒரு மாசமானா இப்படி இவ்ளோ இவ்ளோ ஒரு காசு ஒரு சம்பளம் கிடைச்சது. இப்ப வந்து நம்ம என்ன பண்ண போறோம்? இப்படிதான் வந்து பொதுவான மனம் அப்படிங்கிறது அப்படிதான் வந்து யோசிக்க வைக்கும். ஆனா, இப்ப அவருக்கு அந்த வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் அவர் யோசிச்சு பார்த்தாருன்னா, அவருக்கு வந்து தெரியும். ரொம்ப நாளா மனசு சொல்லிட்டு இருந்தது. வேலைய வந்து மாத்தணும்னு அவரு பண்ணல. ஆனா ஒரு வெளிப்புறத்துல இருந்து ஒரு நிகழ்வு வந்து, இந்த கனவு வேலைய வந்து அவருக்கு குடுக்கறதுக்காக ஒரு எக்ஸ்டர்னலா ஒரு ஈவென்ட் வந்து நடக்குது. ஆனா நம்ம வந்து பல நேரங்கள்ல அந்த எக்ஸ்டர்னல் ஈவென்ட்ட வந்து நம்ம கொற தான் சொல்லுவோமே தவிர, அது வந்து நம்ம வாழ்க்கையில நமக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்த குடுக்க போதுன்ற எண்ணம் அந்த ஈவென்ட் நடக்கும்போது நமக்கு வரவே வராது. நமக்கு வரவும் வராது. அதே நேரத்தில அந்த ஈவென்ட்ட பத்தி நம்ம வந்து ஒரு என்ன சொல்றது? ஒரு சமநிலையில யோசிக்காம, ஐயோ! இப்படி என் வாழ்க்கையில நடந்துருச்சு, இப்படி என் வாழ்க்கையில நடந்துச்சுன்னு இப்படியே தான் நெறைய பேர் வந்து புலம்பிட்டே இருப்பாங்க. நம்ம புலம்ப புலம்ப என்ன ஆகும்னா, நம்மளால அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாது. அதே சூழ்நிலையில, அதே இடத்துல நம்ம ஸ்டக் ஆயி, அடுத்து என்ன கிடைக்குதோ அத பார்த்துட்டு இருப்போம். ஆனா, அந்த நேரத்தில நமக்கு என்ன ஒரு அவேர்னஸ் வரணும், ஒரு விழிப்புணர்வு வரணும்னா, ஓகே இதுவும் நமக்கு கடந்து போயிடும். இது ஏதோ ஒரு நல்லதுக்கு. இந்த விஷயத்த மட்டும் நம்ம மனசுல எப்பயே வச்சுக்கிட்டு, நம்ம அடுத்த அடி எடுத்து வைக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க, நம்ம வாழ்க்கையில வந்து அந்த ஒரு பெரிய மாற்றம் வரும். சோ, எப்ப வந்து நம்ம அந்த அந்த விஷயத்த வந்து நம்ம அக்செப்ட் பண்றோமோ, அதாவது இந்த எமோஷன்ஸ் இப்ப நமக்கு ஒரு கோவம் வரலாம். இப்ப நம்ம உதாரணத்துக்கு பார்த்தோம் இல்லையா? அவருக்கு வந்து வேல போச்சுன்னா, அந்த வேல போனப்ப அவருக்கு கோவம் வரலாம். அவருக்கு வந்து சோகம் இருக்கலாம். இது எல்லாமே நார்மல் தான். இந்த எமோஷன்ஸும், இந்த ஃபீலிங்ஸும் வந்து அது அந்த நிகழ்வு நடக்கும்போது, இந்த எமோஷன்ஸ் எல்லாமே நார்மல் தான், கொஞ்ச காலத்துக்கு. ஆனா, எப்ப வந்து அந்த நிதர்சன உண்மை, இந்த இந்த சூழ்நிலையும் நமக்கு ஏதோ ஒரு நல்லத குடுக்குது. அப்படிங்கிறத எப்ப வந்து அவரு ஒத்துக்கிறாரோ, அந்த அக்செப்டன்ஸ் வரும்போது அவருக்கு வந்து அந்த விடுதலை, அந்த கஷ்டத்துலருந்து, அந்த சூழ்நிலையிலருந்து அவருக்கு வந்து அந்த ஒரு விடுதலை வந்துரும். ஸோ அதனால நம்ம எப்பவுமே நம்ம வந்து டினை பண்ணக்கூடாது. எதையுமே வந்து நம்ம இது நமக்கு கஷ்டத்த தானே குடுக்குதுன்ற அந்த மனநிலையிலிருந்து நம்ம வந்து வெளியில வரணுங்கிறது வந்து 2ண்ட் நிலை. 3 வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாரி இந்த கோவமும், இந்த பயமும் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஆனா அதுவும் வந்து ஒரு ப்ராசஸ் தான். ஏன் வந்து அந்த கோபமும், அந்த பயமும் வந்து அவங்க வந்து பரவால்ல, அது நார்மல் தான். அத வந்து நீங்க வந்து அதையும் ப்ராசஸ் பண்ணுங்க அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, நமக்கு வந்து அந்த கிரீவிங் ப்ராசஸ், அந்த ஹீலிங் நடக்கும்போது இதுவும் வந்து 3வது நிலை இது. ஸோ இந்த நிலையில வந்து அந்த கோவம், அந்த பயத்த வந்து நம்ம வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணிட்டே இருக்கணும் ஒரு சமநிலையில இருந்து. ஓகே, நமக்கு கோவம் வருது. நமக்கு கஷ்டம் இருக்கு. இதுவும் கடந்து போகும். இந்த பயமும் பரவால்ல. அந்த பயம் மனநிலையில நம்ம இருந்து யோசிச்சோம்னா, நமக்கு வந்து வழி தெரியாது. ஆனா இதே வந்து ஒரு நடுநிலை தன்மையிலிருந்து அந்த பயத்தையும் நம்ம வந்து ஒரு ஒரு விழிப்புணர்வு நிலையிலிருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு அப்சர்வ் பண்றோம் அப்படின்னா, இங்க அப்சர்வ் அப்படிங்கிறது வந்து என்னன்னா, அதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் குடுக்குறேன். இப்போ ரோட்ல வந்து ஏதோ ஒருத்தங்க 2 பேரும் சண்டை போடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சும்மா வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்போம். இதே நம்ம வீட்ல ஏதாவது சொந்தக்காரங்க யாராவது சண்டை போடுறாங்கன்னா, நம்ம வந்து அந்த சண்டைக்குள்ள உள்ள புகுந்து போயி, நம்ம வந்து பிரிச்சு விட பார்ப்போம் இல்லையா? ஸோ இங்க அப்சர்வேஷன் அப்படிங்கிறது எப்படி ரோட்ல 2 பேரும் சண்டை போடும்போது நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோமோ, நம்ம வாழ்க்கையில இந்த மாரி ஒரு சிச்சுவேஷன் வரும்போது நம்ம அத வேடிக்கை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் நான் இங்க சொல்ல வர அந்த அப்சர்வேஷன். அப்ப நம்ம அந்த கோவத்தையும், அந்த பயத்தையும் இந்த சூழ்நிலையில வரம்போது நம்ம வந்து அப்சர்வ் பண்ணணும். இது வந்து ரொம்ப எளிதாலாம் எல்லாருக்குமே வரவே வராது. அப்படியெல்லாம் வந்து நம்மளால டக்குன்னுலாம் அப்சர்வ் பண்ண முடியாது, இப்ப நான் சொன்ன உடனே. இதுக்கு வந்து நமக்கு நெறைய ஒரு விழிப்புணர்வு நிலை வேணும். இந்த விழிப்புணர்வு நிலைக்கு நமக்கு நெறைய எனர்ஜி வேணும். அந்த எனர்ஜிக்கு தியானம் அப்படிங்கிறது ரொம்ப வேணும் மாஸ்டர்ஸ். ஸோ தியானம் பண்ண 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 தான் அந்த மனப்பக்குவம் வரும். உங்களுக்கு வந்து ஓகே, நமக்கு ஒரு கஷ்டம் வருது, நமக்கு கோவம் இருக்கு, இல்ல ஒரு பயம் இருக்குன்னா, அத ஒரு விழிப்புணர்வு நிலை வந்து அதிகமாகும்போது, அந்த மனம் பக்குவப்பட்டிருக்கும்போது, நம்மளால அந்த ரோட்ல சண்டை போட்டவங்கள அப்சர்வ் பண்ண மாரி, நம்மளால நம்ம ஒரு சிச்சுவேஷன்ல இருக்கும்போது, அந்த சிச்சுவேஷன அப்சர்வ் பண்ண முடியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 4வது நிலை. இந்த நிலையில வந்து நம்ம வந்து ப்ராசஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். நம்ம என்ன ஃபீல் பண்றோமோ, அத வந்து நம்ம ப்ராசஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஸோ இப்படி நம்ம பண்ணும்போது, இந்த இமோஷன்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா, பழைய மெமரீஸும் வந்து வெளியில வர ஆரம்பிக்கும். அன்னைக்கு நம்ம வாழ்க்கையில அப்படி நடந்துச்சே, இதே மாரி தான் அந்த சிச்சுவேஷனும் நடந்தது அப்படிங்கிற அந்த அந்த எமோஷன்ஸோட பாஸ்ட் மெமரியும் வெளியில வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாரி வெளியில வரம்போதும், நம்ம வந்து அதையும் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நடுநிலை தன்மையிலிருந்து பார்க்க ஆரம்பிக்கணும்.
திரும்பவும் சொல்றேன், எப்பவுமே நம்ம எந்த ஒரு சிச்சுவேஷன்லயும் நம்ம வந்து அன்னைக்கு என்ன நமக்கு நம்மளோட அறிவு நமக்கு எவ்வளோ இருந்ததோ, இல்ல நம்மளோட விஸ்டம் எவ்வளோ இருந்ததோ, நமக்கு அன்னைக்கு என்ன சரின்னு பட்டுதோ, அன்னைக்கு அந்த முடிவு வந்து சரிதான் அப்படிங்கிறத நம்ம எப்பவுமே ஒத்துக்கணும். 5 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த முடிவ, இன்னைக்கு 5 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு நெறைய ஒரு அனுபவம் வந்திருக்கும். நெறைய விஸ்டம் வந்திருக்கும். நெறைய ஞானம் வந்திருக்கும். இன்னைக்கு நிலையில இருந்துகிட்டு 5 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த முடிவ வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. எப்பவுமே வந்து அந்தந்த நாள்ல எடுத்த முடிவுகள் வந்து ரொம்ப சரிதான் அப்படிங்கிறத நம்ம நெனச்சுக்கணும். இந்த பாஸ்ட் மெமரி எப்ப வரும்போதும், ச்சே! நான் அன்னைக்கு அப்படி பண்ணியிருக்கலாம். நான் அன்னைக்கு இந்த மாரி சொல்லியிருக்கலாம். அப்படிங்கிற அந்த ஜட்ஜ்மென்ட்குள்ள நம்மள பத்தி போயிடக்கூடாது. நம்ம இங்க இந்த இந்த நம்ம அந்த 5வது நிலையில எப்படி இருக்கணும்னா, இந்த எமோஷன்ஸ் வரும்போதே, அந்த எமோஷன்ஸ நம்ம ப்ராசஸ் பண்ணும்போதே, அந்த பழைய மெமரியும் வரும். அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, அந்த பழைய மெமரியும் ஆறுறதுக்கு பாக்குது. அதுவும் ஏதோ உணர்த்துது நமக்கு. ஓகே, அதையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு நம்ம வந்து ப்ராசஸ் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ இப்படி ஒரு ஒரு விஷயமா நம்ம ப்ராசஸ் பண்ணும்போது, இப்ப இருக்கிற பிரச்சனையோட இந்த பாஸ்ட் மெமரியும் சேர்ந்து வந்து ஆற ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். அப்போ என்ன ஆகும்னா, நம்மளோட லோடு வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மண்டையில நமக்கு தலையில இருக்கிற அந்த லோடு வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். நம்ம வந்து ப்ராசஸ் பண்ண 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 நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல அந்த மனதளவுல இருக்கிற காயம் வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே ஆற ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நமக்கு அந்த காயம் ஆற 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 வந்து பார்த்தீங்கன்னா, சில சமயங்கள்ல எந்த சூழ்நிலையில என்ன அந்த நம்ம என்ன கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறது கூட நமக்கு வந்து மறந்து போயிரும் சில பேருக்கு. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஹீலிங் வந்து ஆயிருக்கும். ஸோ, அதனால இந்த ஸ்டெப்ஸ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ரொம்ப கஷ்டம் இல்லாம, நம்ம வந்து எல்லாமே நடக்கிறது எல்லாமே நம்ம நல்லதுக்கு தான் அப்படிங்கிற அந்த உணர்வுல, மனதோட சமநிலையில இருந்து நம்ம எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ 5வது வந்து 6வது நிலை வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி இந்த ப்ராசஸ் பண்ணும்போது, நமக்கு ஒரு சின்ன ஒரு வெளிச்சம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு பெரிய இருட்டு, அதாவது விடியல் வர்றதுக்கு முன்னாடி என்ன ஆகும்னா, ரொம்ப இருட்டா இருக்கும் இல்லையா? சொல்லுவாங்க அந்த 2, 3 மணிக்கு அந்த 1 மணிலேருந்து 3 மணிக்கு வந்து ரொம்பவே இருட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, விடியல் வரப்போது அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கும்போது உங்களால தாங்கவே முடியல. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, தாங்க முடியாத இது வந்து சூழ்நிலைக்கு அப்புறம் கூட வரும். அப்ப நமக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்னா, விடியல் பக்கத்துல வரப்போது. இப்ப நமக்கு ஒரு நல்ல வெளிச்சம் வரப்போது. ஒரு சின்ன ஒளிக்கீற்ற வந்து நமக்கு காட்டும். இப்ப மனசு வந்து கொஞ்சம் நமக்கு அவங்களுக்கு மாறி இருக்கும். பரவால்ல. நம்ம ஏதோ ஒரு நல்லதுக்கு தான் இது நடக்குதுன்ற அந்த ஒரு எண்ணம் வரம்போது, நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? அப்படி மனசு மாறும்போது நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, அந்த ஒளி கீற்று வந்துடுச்சு. நமக்கு ஒரு நல்ல பாத, நமக்கு ஒரு பெட்டரான பாத் வந்து வந்துடுச்சுங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ, அதனால வந்து அந்த அந்த ப்ராசஸ்ல இருக்கும்போது திடீர்னு வலி ஜாஸ்தி ஆகுது, திடீர்னு மனசு இதாகுது அப்படின்னா, நெறைய பேர் பயந்துக்க தேவையில்ல. நமக்கு வந்து அந்த பெட்டர் பாத் வந்து நமக்கு வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ மேபி வந்து பார்த்தீங்கன்னா, யாராவது வந்து நமக்கு ஒரு உதவி பண்ணுவாங்க. ஸோ ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அடுத்து எதிர்காலத்தில என்ன நடக்க போகுதுன்ற ஒரு ஃப்ரெண்ட் வந்து ஏதாவது ஒரு நல்ல ஒரு விஷயம் நமக்கு சொல்லலாம். இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தில நமக்கு வந்து இந்த பிரபஞ்சம் நமக்கு அத உணர்த்தும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா, எந்த ஒரு நிலையிலயும் நம்ம வந்து அதாவது நமக்கு பயமே இருந்தாலும் சரி, நமக்கு கோவமே மனசுல இருந்தாலும் சரி, நம்ம வந்து அடுத்த அடி, அதாவது ஒரு சின்ன ஒரு 1 இன்ச்சாவது நம்ம வந்து அந்த சூழ்நிலையிலேருந்து நம்ம நகர்ந்து முன்னோக்கி நம்ம வந்து நகரணும். அந்த ஸ்டெப் ஃபார்வர்ட் அப்படிங்கிறது தான் வந்து இதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, இப்ப இந்த மாற்றம் வந்து இந்த ப்ராசஸ்லாம் நடந்துட்டு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மென்ட் பண்ண ஆரம்பிப்போம். சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மென்ட் பண்றது வந்து அப்பப்போ அப்படியே ஒரு சின்ன ஒரு வாழ்வியல்ல ஒரு சின்ன மாற்றமா இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்ப சில பேருக்கு ஏதாவது வந்து ஒருத்தவங்க நம்ம ஒரு உதாரணத்துக்கு வந்து நம்ம ஒரு உடல் ரீதியான பிரச்சனைய கூட எடுத்துக்கலாம். இப்போ வந்து கொலஸ்ட்ரால் யாருக்கோ ஒரு அதிகமாயிட்டிருக்கு அப்படின்ற மாரி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா, டாக்டர் வந்து அட்வைஸ் பண்ணியிருப்பாரு. நீங்க இதெல்லாம் பண்ணுங்க, பிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுங்க, ஏதாவது எக்ஸர்சைஸ் பண்ணுங்க. உணவுல வந்து இந்த மாரியான கட்டுப்பாடுகள கொண்டு வரணும்னா, அவங்க வந்து சின்ன சின்ன மாற்றம் கொண்டு வருவாங்க. இன்னைக்கு வந்து அவங்க ஒரு ரொம்ப என்ன சொல்றது? ஒரு ஒரு ஆயில் பதார்த்தத்தையோ, இல்லன்னா வந்து ஒரு நெறைய ஆ அ ஒரு சரியான ஒரு சீரான உணவு பழக்கம் இல்லாம இருந்தாங்கன்னா, சின்ன சின்ன மாற்றம் அந்த உணவு பழக்கத்துல கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களோட அந்த எவ்ரிடே ரொட்டீன்ல வந்து ஒரு சின்ன உடற்பயிற்சி வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. இது ஆரம்பிக்க ஆரம்பிக்க ஆரம்பிச்ச உடனேவோ, இல்ல அடுத்த வாரமோ ஒரு பெரிய மாற்றம் வராது. ஆனா அவங்க தொடர்ந்து அத பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு 1 மாசம், 2 மாசத்துக்கு அப்புறம் அவங்க போய் எடுத்து பார்த்தாங்கன்னா, ஒரு பெரிய மாற்றம் வந்து அவங்களோட அந்த கொலஸ்ட்ரால் லெவல்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாரி சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மென்ட் தான் அவங்க பண்ணியிருப்பாங்க அவங்க வாழ்க்கையில. அதே மாரி தான் எந்த ஒரு ஹீலிங் நடக்கும்போதும் நம்ம சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மென்ட் கன்சிஸ்டன்ட்டா பண்ணிட்டே இருக்கோம் அப்படின்னும்போது, அது ஒரு பெரிய மாற்றத்த வந்து நமக்கு குடுக்கும். ஸோ ஒரு ஸ்பேர் டைம்ல வந்து நம்ம ஏதாவது ஒண்ணு அடாப்ட் பண்ணிக்கிறது. ஓகே. இந்த இந்த இப்ப இதுதான் நம்ம வாழ்க்கை. இந்த மாரியான முறை தான் தான் நம்ம வாழ்க்கையில இப்படிதான் இருக்க போகுது அப்படின்றதுக்கு அப்புறம் நம்ம மனம் வந்து அதுக்கேத்த மாரி வந்து அடாப்ட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மென்ட் பண்ண ஆரம்பிப்போம். ஸோ இந்த சின்ன அட்ஜஸ்ட்மென்ட் வந்து பார்த்தீங்கன்னா, over a period of time ஒரு ஒரு பீரியட் நம்ம பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா, அது ஒரு பெரிய மாற்றத்த நம்ம வாழ்க்கையில கொண்டு வந்திருக்கும். இது வந்து 6வது இது. ஸோ 7வது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அட்ஜஸ்ட்மென்ட் வந்து ஒரு பெரிய மாற்றம் நம்ம வாழ்க்கையில வரும்போது, நம்ம வந்து ஒரு பெரிய லெவல்ல நம்ம வாழ்க்கை வந்து மாறி இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஏற்கனவே அந்த வேல வேல வந்து ஒருத்தருக்கு இல்லாம போச்சுன்னு சொன்னோம் இல்லையா? இப்ப அவருக்கு முதல்ல அந்த வேல அந்த கம்பெனி வேலைய விட்டு தூக்குனதப்ப அவர் என்ன நெனச்சிருப்பாரு? இப்ப நான் என்ன பண்ண போறேன்? என் குடும்பத்த நான் எப்படி ரன் பண்ண போறேன்? இப்படி வந்து கஷ்டமான ஒரு மனநிலையில இருந்திருப்பாரு. ஆனா இப்போ அவருக்கு அதுக்கப்புறம் அதுக்கு ஓட வாழ்க்கையில சில சேஞ்சஸ் கொண்டு வந்திருப்பாரு. அந்த புது வேலை தேடுறதுக்கு என்னென்ன வழி பண்றது அப்படின்றதுக்காக சில ஸ்கில்ஸ் அப்டேட் பண்ணியிருப்பாரு. இதெல்லாம் பண்ணி அவர் ஏதாவது இன்டர்வியூ போயிருப்பாரு. ஸோ ஒரு பெரிய அவருக்கு புடிச்ச அந்த மாரியான வேலை வந்து அந்த கனவு வேலை வந்து அவருக்கு கிடைக்கும்போது, அது வந்து ஒரு 7வது நிலையில இருப்பாரு. அப்ப எப்படி இருக்கும் அவருக்கு? அவர் என்னெல்லாம் யோசிப்பாருன்னா, இந்த வேலை நமக்கு கிடைக்கிறது தான் அப்போ அன்னைக்கு அந்த மாரி நடந்திருக்கு. நம்ம வாழ்க்கை இவ்ளோ பெரிய ஒரு மாறுதல் வந்திருக்கே! அப்படிங்கிற மாரி அவரோட எண்ணம் வந்து அந்த 7வது நிலை பெரிய மாற்றத்த பார்த்து மனம் வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, அப்போ அந்த பழைய சூழ்நிலைய யோசிச்சு பார்த்தாருன்னா, அவருக்கு இந்த நமக்கு இந்த இவ்வளோ நல்லது நடக்கிறதுக்கு தான் அந்த வழி நமக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத லேசா புரிய ஆரம்பிப்பாரு 7வது நிலையில. 8வது நிலையில வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வலினால அந்த வலி ஓட பர்ப்பஸ் என்ன? ஏன் இந்த கஷ்டத்த வந்து அவரு அனுபவிச்சாரு? அப்படிங்கிறதுக்கான நோக்கம் வந்து 8வது நிலையில புரியும். எப்ப அந்த 8வது நிலை வரம்போது நம்ம வந்து கம்ப்ளீட்டா நம்ம ஹீல் ஆயிருப்போம். அது உடல் அளவுல இருந்தாலும் சரி, மனதளவுல இருந்தாலும் சரி, அறிவளவுல இருந்தாலும் சரி, இல்ல ஆன்மீக அளவுல இருந்தாலும் சரி. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, மனப்பக்குவத்தையும், ஒரு புரிதல் மாற்றம் வரம்போது வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கம்ப்ளீட்டா இது வந்து மாறும். பொதுவா வந்து பார்த்தீங்கன்னா, வார்த்தைகள், சில வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஊக்குவிக்கிற மாரி இருக்கும். சில வார்த்தைகள் அப்படியே நம்மள வந்து அப்படியே நம்மள கீழ் நோக்கி தள்ளி விட்டுரும். ஸோ எப்பவுமே நம்மளோட வார்த்தைகள் ரொம்ப ஒரு மோட்டிவேஷனா இருக்கணும். நமக்கும் சரி, நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பவுமே ஒரு உற்சாகத்தையும், ஒரு உத்வேகத்தையும் குடுக்குற மாரியான விஷயங்கள தான் வந்து நம்ம வந்து இது பண்ணணும். இப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு கஷ்டத்துல இருக்காங்க. அப்போ வந்து, "ஆமாமா, இதே கஷ்டத்த தான் நானும் அனுபவிச்சேன்ப்பா. இப்படிதான் இருக்கும். எல்லாத்துக்கும் அப்படிதான்." இப்படின்றத போய் சொல்லாம, "கவலைப்படாத விடு. இதுவும் ஒரு நல்லதுக்கு தான். இது மூலமா ஏதோ உன் வாழ்க்கையில நடக்க போது. இது கூட கடந்து போயிடும் பாரேன்." அப்படின்னு நம்ம சொல்ல ஆரம்பிச்சோம்னா, அவங்க வந்து அந்த கஷ்டத்துக்குள்ள இருக்காம, ஓகே, நம்ம வந்து அடுத்து நமக்கு நல்லது நடக்க போது அப்படின்னு வந்து அவங்க மனசு வந்து மாற ஆரம்பிக்கும். இது வந்து இதெல்லாம் வந்து உதாரணம் தான். ஸோ இந்த மாரி நம்மளோட வார்த்தைகள் வந்து எப்பவுமே ஒரு உத்வேகம். ஒரு கஷ்டத்துல இருக்கவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அம் ஒரு வெள்ளத்துல அடிச்சுட்டு போறவனுக்கு வந்து ஒரு ஒரு மர ஒரு கிளைய குடுத்தா போதும். அத புடிச்சுக்கிட்டு அவங்க வந்து மேல வந்துருவாங்க. அதே போல அவன் யார் என்ன கஷ்டத்துல இருந்தாலும் சரி, நம்ம நண்பர்களா இருக்கட்டும், இல்ல நம்ம உறவினர்களா இருக்கட்டும், ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இருக்காங்க. அட்லீஸ்ட் நமக்கு வந்து அவங்களுக்கு ஒரு உத்வேகமா நமக்கு அப்ப சொல்ல தெரியலனாலும், அப்ப பேசாம இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. நம்ம வந்து அவங்கள மாறா நம்ம வந்து ஒரு அவங்கள வந்து அவங்க இருக்கிற மனநிலைய விட்டு அவங்கள கீழ இறக்கிடாம, நம்ம வார்த்தை அப்படி இல்லாம அவங்களுக்கு ஒரு உத்வேகம் குடுக்குற மாரி தான் நம்ம பேசணும் அந்த இடத்துல. இல்லன்னா அமைதியா இதுவும் கடந்து போயிடும் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தைய சொல்லிட்டு நம்ம விட்டுறணும் மாஸ்டர்ஸ். ஏன்னா இந்த ஹீலிங் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு ஹீலிங்க்கும் ஒரு ஒரு டைம் பீரியட் எடுக்கும். சிலது வந்து ஒரு 2 நாள்ல ஆயிடலாம். சிலது வந்து மாசங்கள் ஆகலாம். சிலது வாரங்கள் ஆகலாம். சிலது வருஷங்கள் கூட ஆகலாம். சிலது ஜென்மங்கள் கூட ஆகலாம். ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஹீலிங் அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த 8 நிலைகள் இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து கட்டாயம் எல்லா ஹீலிங்கும் 8 நிலைகள் போகுமா அப்படிங்கிறது வந்து கட்டாயம் கிடையாது. இது ஆனா பொதுவா ஒரு பொதுப்படையா வந்து இந்த 8 நிலைகள் இருக்கும். முதல்ல ஒரு கஷ்டத்த அவங்க வாழ்க்கையில பார்த்திருப்பாங்க. அந்த கஷ்டத்துல இருக்கிற அந்த எமோஷன்ஸ வந்து ப்ராசஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுதான் அந்த கிரீவிங் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம அந்த எமோஷன்ஸ ப்ராசஸ் பண்ணும்போது பழைய மெமரீஸும் சேர்ந்து வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மெமரீஸையும் நம்ம வந்து சமநிலையோட நம்ம வந்து ப்ராசஸ் பண்ண பண்ண 6வது நிலையில வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒளி கீற்று. நமக்கு அந்த நம்பிக்கை வரும். ஓகே, இதனால நமக்கு ஏதோ ஒரு நல்லது நம்ம வாழ்க்கையில நடக்க போகுது அப்படிங்கிற அந்த எண்ணம் வரும். அந்த எண்ணம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மென்ட் பண்ண ஆரம்பிப்போம். அந்த adjustments over a period of time நம்ம பண்ணும்போது, நம்ம வாழ்க்கையில அது ஒரு பெரிய நல்ல மாற்றத்த கொண்டு வந்திருக்கும். அப்ப அது மேல நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வரும். 8வதுல வந்து நமக்கு எல்லா கஷ்டத்துலயும் அந்த நம்ம எந்த கஷ்டத்த அனுபவிச்சோமோ, அந்த கஷ்டத்தோட உண்மையான நோக்கம் நமக்கு 8வது நிலையில தான் புரிய வரும். ஸோ இந்த புரிதல் நமக்கு அந்த ஹீலிங்க பத்தி இருக்கும்போது, அப்ப நம்ம இந்த இந்த புரிதல் நமக்கு வந்துடுச்சு அப்படின்னாலே, நம்ம வந்து எந்த ஒரு பிரச்சனையோ, இல்ல எந்த ஒரு சூழ்நிலையோ நம்ம பார்க்குற அந்த அணுகுமுறையே நமக்கு மாறிடும். ஸோ அதுதான் வந்து அந்த மனப்பக்குவத்த நமக்கு குடுக்குறது. இந்த புரிதல் நமக்கு நல்லா ஆழமா ஒரு சப்டில் லெவல்ல இந்த விஷயம் நான் சொன்ன அந்த 8 விஷயம் உங்களுக்கு இந்த நிலைகளோ, இல்ல அந்த 8வது நிலை புரிஞ்சிருச்சு அப்படின்னா, இப்ப நாளையிலருந்து நீங்க எந்த ஒரு சூழ்நிலைய பார்க்குற அந்த கண்ணோட்டம் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா மாறி போயிடும். ஸோ அதனால தான் இந்த மாரியான விஷயங்கள் நம்ம திரும்ப திரும்ப பேசும்போது, அதுக்கு நமக்கு ஒரு ஒரு லெவலா நமக்கு ஆழமா புரிய ஆரம்பிக்கும். முதல்ல எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா, தெரிய ஆரம்பிக்கும் சில விஷயம். தெரிஞ்ச விஷயம் அதுக்கப்புறம் புரிய ஆரம்பிக்கும். எப்ப நமக்கு புரியுதோ, அது நமக்கு நம்மளோட வாழ்க்கையோட ஒரு அங்கமா ஆகும். ஸோ சொன்ன நாளைக்கே வந்து நமக்கு ஒரு எந்த ஒரு விஷயமும் நாளைக்கே நம்மளோட வாழ்க்கையில அங்கமா ஆயிடாது. தெரியும், புரியும். அதுக்கப்புறம் தான் நம்மளோட வாழ்க்கையில ஒரு அங்கமாகும் மாஸ்டர்ஸ். ஸோ இந்த ஹீலிங் இதுல வந்து ஏதாவது உங்களோட பாயிண்ட்ஸ் ஏதாவது ஆட் பண்ணணும்னா, நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். இல்ல ஏதாவது நீங்க பகிர்ந்துக்கணும், இல்ல ஏதாவது ஒரு கிளாரிட்டி வேணும்னாலும் நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம் மாஸ்டர்ஸ்.
ஏதாவது பகிர்ந்து உங்களோட ஏதாவது ஒரு அனுபவம் இருக்கு. ஏதாவது ஒரு சூழ்நிலை நீங்க வந்து உங்க வாழ்க்கையில பார்த்து, அது பின்னாடி இப்படி புரிஞ்சதுன்ற மாரியான அனுபவங்கள் இருந்தாலும் நீங்க சொல்லலாம். ஏன்னா கட்டாயம் வந்து இந்த 8 நிலைகள் எல்லாரும் ப்ராசஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இல்ல. ஆனா ஒரு பொதுப்படையா இந்த 8 நிலைகள் எப்பவுமே இருக்கும். ஆனா இந்த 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 8 நிலைகள், அதாவது இந்த 8வது நிலையில நம்ம நினைக்கிறோம் இல்லையா? துக்கம் நம்மளோட ஒரு கஷ்டம் மூலமா நமக்கு ஒரு நல்லது, அந்த கஷ்டத்தோட பர்ப்பஸ் நமக்கு ஒரு நல்லது நம்ம நம்ம வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கிறதுக்கு தான் இந்த வலிய நம்ம அனுபவிச்சோம் அப்படிங்கிற அந்த புரிதலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு நெறைய விழிப்புணர்வு நிலை தேவைப்படும். அதுக்கு நெறைய எனர்ஜியும் தேவைப்படும். அது வந்து நமக்கு எப்ப நமக்கு ரொம்ப இயல்பா, ரொம்ப ஈஸியா கிடைக்கும்னா, நம்ம தியானத்து மூலமா. தியானம்னா என்ன? நம்மளோட இயல்பான மூச்சை கவனிக்கிறது தான். இத நம்ம செய்ய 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 வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளோட மனம் வந்து ரொம்ப ரொம்ப பக்குவம் அடையும். சில விஷயங்கள் வந்து சொன்ன அடுத்த உடனே நமக்கு டக்குன்னு ஓ! நமக்கு வந்து புரிஞ்சிரும். நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்த வந்து பார்க்கலாம் மாஸ்டர்ஸ்.